ஆவாரம்பூவை நார்மலாக ஆவாரம்பூன்னு சொல்ல மாட்டாங்க, பொன் ஆவாரம்பூ தான் சொல்லுவாங்க.
ஆ.
பொன் ஆவாரம்பூன்னு சொல்கிறதுக்கான காரணம், அதுவுமே கலர் பொன் கலரில் இருக்கும். அது கொடுக்குற அழகுங்கிறது ஈக்குவல் டு கோல்டை கொடுக்கும். மெயினாக அதுக்கிட்ட சில யுனிக்னஸ் இருக்குது. என்னன்னா, இந்த ஆவாரம்பூ எப்படின்னா, அது எந்த இடத்துல அது சேர்றதோ அதுக்கு எது பெஸ்ட்டோ அதை கொடுக்கும். பொன் ஆவாரம்பூ அப்படின்னு சொல்கிறதுனால அது எங்கே அப்ளை பண்ணாலும் அது பொன் கலரை கொடுக்காது, கலர் கிடையாது.
ம்.
அது அது வந்து கொடுக்குற எஃபெக்ட்டு தங்கத்துக்கு நிகரானது அப்படிங்கிறது.
ம்.
இது பேக்காக போட்டாலும் சரி, ஸ்க்ரப்பாக போட்டாலும் சரி, சருமத்துக்கு எப்படி யூஸ் பண்ணாலும் அது வந்து அந்த கோர்ஸ் தன்மை இருக்கிறதுனால it cleanses the ultimate way.
ம்.
க்ளீனிங்கிறது எப்படி பண்ணோம்னா அல்டிமேட்டாக க்ளீன் பண்ணிடும் ஃபஸ்ட்டு முதல் தடவை யூஸில். அதுக்கப்புறமா அது வந்து ஆரம்பிக்கிறது எப்படின்னா, இது க்ளீன் ஆனவுடனே, கிளென்ஸ் ஆன உடனே அது எந்தெந்த இடத்துல எந்த மாதிரி சேஞ்சஸை கொண்டு வரலாம் அப்படிங்கிறது நம்ம ரெகுலர் யூஸில் எல்லா விதமான சேஞ்சஸையும் அதுவே செட் பண்ணி ஒரு அழகான ஒரு முகத்தை கொடுக்கும்.
ம்.
அதே ஆவாரம்பூவை நீங்கள் ஆயிலாக உபயோகிக்கிறதோ இல்லை ஹேருக்கு சம்பந்தப்பட்டதாக அதை உபயோகிக்கிறதோ, எதானா ஹேர் ஆயிலில் போடுறதோ இல்லை ஹேர் ஆயிலாகவே ப்ரிப்பேர் பண்ணுறதோ, இந்த மாதிரி செய்யும்போது அது தலைமுடிக்கு இது நல்ல கருகருன்ற தன்மையும் ஸ்டிமுலேட்டிங் த ஹேர் க்ரோத்தையும் கொடுக்கும்.